பைக் ரைடு, ஜல்லிக்கட்டு காளை, மரணமாஸ் வாக்கிங் அப்படின்னு திருச்சியை அதிர விட்டிருக்காரு முன்னாள் அமைச்சர் vijayabaskar. நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் இந்தியா முழுக்க சூடு பிடிச்சிருக்க நிலையில முதல் கட்டமா தமிழகத்துல நடக்க போகுது. அதனால திருச்சி தொகுதி admk வேட்பாளரான ப கருப்பையா அவர்களுக்கு ஆதரிச்சு முன்னாள் அமைச்சர் vijayabaskar அவர்கள் திருச்சியில பிரச்சாரம் மேற்கொண்டாரு. இதுல ஆளுயர ஜல்லிக்கட்டு காளை ஒண்ண vijayabaskar அவர்கள் பிடிக்க பக்கத்துல இஸ்லாமிய பெண் நிக்க அந்த அம்மா கையில ஜல்லிக்கட்டு காளை கயிறை கொடுத்து தைரியமா புடிங்க நான் இருக்கேன் அப்படின்னு vijayabaskar அவர்கள் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பெண்கள் எல்லாம் பைக் ஓட்டி அதிமுகவுக்கு வாக்கு சேகரிச்சாங்க. முன்னாள் அமைச்சர் vijayabaskar அவர்களும் பைக்ல ஏறி பயணம் பண்ண ஒரு கட்டத்துல பைக்கை விட்டு கீழே இறங்கி முன்னாடி நடந்து போனாரு. அந்த காட்சி சினிமால வர காட்சிகள் போல இருக்க ஒட்டுமொத்த திருச்சியே admk வேட்பாளரான ப கருப்பையா அவர்களையும் முன்னாள் அமைச்சர் சி vijayabaskar அவர்களையும் தான் பார்க்க வச்சுச்சு.
இரட்டை இலை சின்னம் இந்த திருச்சியில மகத்தான வெற்றி பெறுகிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. ஒரு துடிப்பு மிக்க வேகமான ஜெட் வேகத்திலே பயணிக்கக்கூடிய வேட்பாளர் பெற்றிருக்கிறோம். காலையில ஆறரை மணிக்கு நம்முடைய ரயில்வே கிரவுண்ட்ல ஓட்டு கேட்க துவங்கி தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய வெற்றி வேட்பாளர் அன்பு தம்பி ப கருப்பையா அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். திருச்சியுடைய பொது வேட்பாளர் இவர், பொது வேட்பாளர் அல்ல, திருச்சியுடைய பொது வேட்பாளர் இவர், அறிமுக வேட்பாளர் அல்ல, பொதுமுக வேட்பாளர் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி தம்பி வாக்கு கேட்டு பேசுவார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இந்த பகுதியினுடைய அனைத்து கழகத்தினுடைய நிர்வாகிகள், வட்டக்கழகத்தினுடைய நிர்வாகிகள், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உங்களுடைய பிள்ளையாக, உங்கள் சகோதரனாக, உங்களில் ஒருவனாக, உங்களோடு என்றைக்கும் தோளோடு தோள் கொடுத்து நின்று உங்களுக்காக உழைப்பதற்காக வந்திருக்கக்கூடிய எனக்கு நீங்கள் எல்லாம் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து இந்த திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற தொகுதியை, இந்த திருச்சியை நீங்கள் வந்து இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து எனக்கு வெற்றி பெறச் செய்ய வைத்து திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற தொகுதியை இந்தியாவினுடைய முதன்மையான ஒரு நாடாளுமன்ற தொகுதியாக மாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் என்று உங்களிடம் கேட்டு வந்திருக்கக்கூடிய உங்கள் சகோதரனுக்கு இரட்டை இலை சின்னத்திலே நீங்கள் வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் கேட்டு, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை எல்லாரும் வெற்றிலைக்கு ஓட்டு போட்டுருமா? நன்றி, நன்றி.
இந்த வீடியோவை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நம்ம First Junction சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.